அப்ப பவுல் என்ன சொன்னாரு? புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கிறாரே, அது தவறா? இஸ்ரேல் மக்கள் என்றால் திருச்சபை. திருச்சபை என்றால் என்ன? கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்கள், கடவுளின் குடும்பத்தில் உறவு கேட்பவர்கள் தான் திருச்சபை மக்கள். சும்மா போய் திருமுழுக்கு இங்க வாங்கிட்டு திரு கத்தோலிக்க திருமுழுக்கு புத்தகத்தில் தங்களுடைய பெயர் இருக்கும் ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு தன்னை கத்தோலிக்கர் என்று அழைத்துக் கொள்பவர்கள்லாம் இஸ்ரேலர்கள் கிடையாது. யாரு என்றால் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறவர்கள், கடவுளின் குடும்பத்தில் உறவு கேட்பவர்கள் தான் திருச்சபையினர். திருச்சபையிலிருந்து வழி தவறி போயிருப்பாங்க. இந்த நம்பிக்கையிலிருந்து ஒரு சிலர் இருக்கிறார்கள் அருங்கொடை இயக்கத்தில், அவர்களுக்கு சுத்தமா கடவுளின் குடும்பம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களும் இருப்பார்கள். அவர்களெல்லாம் விட்டுருங்க, அவங்கள்ட்ட எல்லாம் போய் பேசாதீங்க, அவங்கள்ட்ட போய் வாதாடாதீங்க. அதனாலதான் வாதாடக்கூடாது என்கிறார். விவிலியம் என்பது வாதாடும் பொருள் அல்ல. இதை வைத்துக்கொண்டு வாதாடி ஒருவரை கத்தோலிக்கராக மாற்றுவது என்பது கட்டாய மத மாற்றத்துக்கு சமம். அதை நாம் செய்யக்கூடாது. வாதாடி ஒருவரை மனமாற்றம் செய்யக்கூடாது. அவர் புரிய வைக்க வேண்டும். என்ன புரிய வைக்க வேண்டும்? கத்தோலிக்கராக இருப்பது என்பது கடவுளின் குடும்பத்தை எதிர்பார்க்கும் ஒரு நிலை என்று புரிய வைக்க வேண்டும். இந்த நிலையை நானும் பெற வேண்டும் என்று யார் விரும்புகிறார்களோ அவர்கள்தான் மனம் மாற வேண்டும். அவர்களிடம்தான் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். எல்லோருக்கும் அறிவிக்கப்படும் போது நற்செய்தி அல்ல, எல்லோருக்கும் அது பொருந்தாது. வாழ்வு என்பது பிணி என்று ஒருவர் சொல்லிவிட்டால் அவருக்கு இந்த நற்செய்தி பொருந்தாது. ஏனென்றால் நாம் வாழ்வை தான் கொடுக்க இருக்கிறோம். அவன் பிணி என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் பிணியை கொடுக்கிறேன் வாங்கிக் கொள் என்றால் யாராவது வாங்கிக் கொள்வார்களா? கொரோனா காலத்தில் இதை புரிய வைப்பது மிகவும் எளிது. என்ன என்றால், நான் மாஸ்க் போடாமல் போகிறேன், முகக்கவசம் அணியாமல் போகிறேன் என்றால் என்னை எப்படி பார்ப்பார்கள் என்றால், பார்க்க வேண்டும். மக்கள் எப்படி என்னை பார்க்க வேண்டும் என்றால், நான் கொரோனாவை மற்றவனுக்கு கொடுக்க வருகிறேன் என்று பார்க்க வேண்டும். எனவே அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னை விட்டு ஓட வேண்டும். ஏனென்றால் அது ஒரு பிணி. கொரோனா என்பது ஒரு பிணி. அது நம்மிடம் தொத்திவிடக்கூடாது என்று ஓட வேண்டும். அவனை விட்டு தள்ளி நிற்க வேண்டும். இவன் மாஸ்க் அணியாதவன், இவன் அருகில் நாம் செல்லக்கூடாது என்ற உணர்வு ஒரு யாரிடம் இருக்கிறதோ அவன் தான் உயிரை காப்பாற்றிக் கொள்கிறவன். அதுபோன்றுதான் அவர்கள் என்ன பார்க்கிறார்கள் என்றால், வாழ்வை பிணி என்று பார்த்து விட்டால் அவர்களிடம் நாம் போகக்கூடாது. அதனால் அது அவனுக்கு பிடிக்காத விஷயம். பிடிக்காததை அவனிடம் திணிக்கக்கூடாது. பிணியை, அவனுக்கு வேண்டாத என்று நினைக்கக்கூடிய ஒரு நோயை ஒருவரிடம் வேண்டுமென்றே திணித்தால் அது எவ்வளவு கொடூரமான ஒரு செயலோ. யாருக்காவது நிச்சயமா இவனுக்கு கொரோனா வந்து விட வேண்டும் என்று சொல்லி அந்த கிருமியை அவனுக்கு நான் எப்படியாவது மூக்குலையோ வாயிலையோ படும்படி செய்து விட்டேன் என்றால் அது என்ன, கொலைக்கு நிகரான செயல் தானே. கொலை வெளியில் தெரியவில்லை, நூதன கொலை என்று சொல்லலாம். நம்முடைய பிரான்சிஸ் சேவியர் ஃபாதர் போன்று நூதனை கொலை செய்யக்கூடியவராக நாம் செயல்பட்டால் கடவுளுக்கு தெரியும் நாம் கொலைதான் செய்தோம் என்று. உலகத்துக்கு வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். அது போன்ற ஒரு செயலை செய்வதுதான் என்னென்றால் வாழ்வை பிணி என்று பார்க்கக்கூடியவர்களிடம் நற்செய்தி அறிவிப்பது. இது போன்று எனக்கு கடவுளின் உறவு வேண்டாம், கடவுளின் குடும்பத்தை நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களுடைய இயக்கத்தில் இருக்கலாம். அவர்களை குறித்து இங்கு சொல்ல, அவர்கள் காணாமல் போன ஆடுகள் அல்ல, அவர்கள் காணாமல் போன வெள்ளாடுகள், காணாமல் போன செம்மறி அல்ல. அப்படின்னா என்ன? அவர்கள் கடவுளின் குடும்பத்தை தேடிக்கொண்டு வழி தெரியாமல் வேற ஏதோ வழியில் சென்றவர்கள் என்ற நிலையில் வரமாட்டார்கள். கடவுளின் குடும்பத்தை தேடுகிறவராகவும் இருக்க வேண்டும், அவர் வழி தெரியாமல் தவிப்பவராகவும் இருக்க வேண்டும். அவரிடம் முதலில் சென்று நற்செய்தி அறிவிங்கள். ஏன் என்றால் இங்கே நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்கிறார் அல்லவா? அது போன்று நிறைய நபர்கள் அப்படி இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் செய்தி சொன்னால் அவர்கள் மீட்பு பெறுவார்கள். இதுக்கு பொருந்தாத மற்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் போய் நீங்கள் செய்தி சொல்வது என்பது விழலுக்கு இறைத்த நீல நீர் போன்றது என்று வீணான ஒரு வார்த்தையாக அது மாறிவிடும். உருப்படியான வார்த்தையாக இறை வார்த்தை மாற வேண்டும் என்றால் நற்செய்தி யாருக்கு சென்றடைய வேண்டுமா? யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த செய்தி போய் சேர வேண்டும். அதுதான் என்ன செயல் என்று கடவுள் சொல்கிறார் என்றால், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது. விண்ணரசு என்றால் என்ன? கடவுளின் குடும்பம் கிடைச்சிருச்சுப்பா. இயேசு மனிதனாக பிறந்து விட்டார். எனவே நமக்கு அவர் உறவு கொடுப்பதில் எந்த ஒரு இடையூறும் இல்லை. இருந்த ஒரே ஒரு இடையூறு அதுதான். இயேசு மனிதனாக பிறக்க வேண்டும், மனிதனாக வாழ வேண்டும், மனிதனாக இறக்க வேண்டும். அப்போதுதான் மனிதனாக மீண்டும் உயிர் பெற்று வருவார் என்ற ஒரு நிலை இருந்தது. அதை அவர் வென்று விட்டார். அதனால் விண்ணரசு என்ற அந்த கடவுளின் குடும்பம் வந்துவிட்டது, உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் பிறந்த நாள் முதல் அந்த குடும்பம் கடவுளால் உருவாக்கப்பட்டு வருகிறது. அது அதில் ஆள் சேர்த்து கொண்டே வருகிறார். தீர்ப்பு நாளின் பொழுது இறுதி ஆள் சேர்க்கப்படும், அதோடு முடித்து விடுவார். அதுக்கப்புறம் குடும்ப கட்டுப்பாடு மாதிரி தனக்கு இது போதும் என்ற மனம் கடவுளுக்கு வந்துவிடும். இத்தனை பிள்ளைகள் போதும் என்ற மனம் வரும் நாள் தான் அந்த தீர்ப்பு நாள். எனவே அந்த தீர்ப்பு நாளின் பொழுது அந்த குடும்பம் நிறைவு பெறுவதாக இருந்தாலும் இப்பொழுது விண்ணரசு வந்து விட்டது. கடவுள் ஏன் அதை சொல்கிறார், நெருங்கி விட்டது என்று ஏன் சொல்கிறார் இயேசு என்றால், அவர் இறக்கும் வரை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். இறந்துட்டா முடிஞ்சிருச்சு, வந்துருச்சுன்னு அர்த்தம். மறுநாள் தான் அவர் உயிர்த்தெழுந்து வந்துடுறாரு. அன்றே வந்து விட்டது விண்ணரசு, கடவுளின் குடும்பம் உருவாகிவிட்டது. எது முடியாது என்று சாத்தான் சவால் விட்டு கொண்டு இருந்தானோ அதை முடித்து காட்டிவிட்டார். என்னால் முடியும் பார் அப்படின்னு காட்டிவிட்டார். ஆனால் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்பதை யாரிடம் சென்று சொல்ல வேண்டும்? இந்த விண்ணரசை தேடுவோரிடம் சென்று சொல்ல வேண்டும். இந்த விண்ணரசை தேடாதவர்களிடம் வீணாக போய் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்கள் என்னதான் இருந்தாலும் அவர்களுடைய நோக்கம் வளமை நற்செய்தியாக இருக்கும் வரை அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், மனம் மாற மாட்டார்கள். அவர்கள் நோக்கம் சிலுவை நற்செய்தியாக இருந்தால்தான், கடவுளின் உறவை தேடும் நற்செய்தியாக இருந்தால்தான் அவர்கள் மனம் மாறுவார்கள்.
நீங்கள் நற்செய்தி அறிவிப்பதால் ஒரு பலன் கிடைக்கும். எனவே சொல்கிறார், காணாமல் போன ஆடுகள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களை போய் தேடி சொல்லுங்கள். எனவே அந்த அருங்கொடை இயக்கம் என்பதில் ஒரு ரெண்டு பிரிவு இருக்கிறது. என்ன என்றால், அதில் காணாமல் போன ஆடுகளாக வழி தெரியாமல் அங்கே போய் சேர்ந்தவர்கள் இருப்பார்கள். வேண்டுமென்றே தெரிந்தும் அதுலதான் இருப்பேன்னு புடிச்சிட்டு இருப்பார்கள். அவர்கள் தான் எதிரிகள். அதனால்தான் நான் எப்போதும் என்ன சொல்கிறேன் என்றால், இவர்களுக்கு உதாரணம் காட்டும் பொழுது ஒரே ஒரு நபரை இழுத்துக் கொள்கிறோம். ஏன் அந்த ஒரே ஒரு நபரை இழுத்துக் கொள்கிறோம் என்றால், அவர்தான் பிரான்சிஸ் சேவியர் என்ற ஒரு ஃபாதரை, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபாதரை இழுத்துக் கொள்வதற்கு காரணம் என்னவென்றால், மற்ற ஃபாதர்கள் அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரிந்தாலும் அவர்களை நாம் உதாரணத்துக்கு இழுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் இது போன்று காணாமல் போன ஆடுகளாகவும் இருக்கலாம். என்ன என்றால், கடவுளின் உறவை பெற வேண்டும் என்ற முயற்சியில் தெரியாமல் அருங்கொடை சேவை இயக்கத்தில் தவறாக போய் சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களை அழைத்து அவர்களுடைய பெயரை பயன்படுத்துவது என்பது கடவுளின் குடும்ப உறுப்பினருக்கு ஒரு அவமதிப்பு தந்தது போன்ற ஒரு நிலை வந்துவிடும் என்பதால், யார் நிச்சயமாக கடவுளின் குடும்பத்தை தேடவில்லை என்பது நமக்கு தெரியுமோ அவரை தான் இது போன்ற உதாரணத்துக்கு பயன்படுத்தலாம். ஒருவர் கேட்டார், ஒரு சிலர் கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள் என்றால், என்ன அவர் பேரையே சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இது வந்து வச்சு செய்யறது மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பழி வாங்குவது போல் தெரிகிறதே என்று சொல்கிறார்கள். இல்லை, வேற நான் ஃபாதர் பெயரை சம்பந்தம் இல்லாமல் பயன்படுத்தினால்தான் அது பழி வாங்கும் செயல். இந்த ஃபாதர் யார் என்றால் பக்கா உதாரணம். என்ன என்றால், காணாமல் போன ஆடு இவர் அல்ல, இவர் சுத்தமா ஓநாய் கூட்டத்தை சேர்ந்தவர், கடவுளின் குடும்பம் வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர், இவர் சுத்தமாக அருங்கொடை இயக்கத்திற்காக மட்டும் பாடுபடக்கூடியவர், இவர் திருச்சபையின் சட்டத்தை மதிக்காதவர், திருச்சபையை மதிக்காதவர்னு சொல்ல போனார். திருச்சபையில் பதவி கிடைக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக இங்கே இருக்கக்கூடியவர், வேளாணி வேண்டும் என்று கேட்டவர், அபிஷேகம் பெற்றவருக்கு வேளாணி தர வேண்டும் என்று கேட்டவர். இது போன்ற துர்மாதிரியான நம்பிக்கை உடையவர் என்பதில் தெளிவாக இருப்பதால் தான் அவரை நாம் தெளிவாக அவர் பெயரை சொல்லி இங்கே பயன்படுத்த முடிகிறது. அவர் கடவுள் குடும்பத்தை நம்பாதவர். கடவுள் குடும்பத்தை நம்பினால் ஆயருக்கு எதிராக செயல்பட மாட்டார். அது ஒன்று. அவர் அது போன்ற ஒரு நபரை தான் நாம் உதாரணத்துக்கு பயன்படுத்த முடியும். இவர் இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம்னு ஒரு ஃபாதர் இருந்தால் அவரெல்லாம் நாம் உதாரணத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. நாளை திடீர்னு மனம் மாறி கடவுளின் பிள்ளையா மாறிவிட்டார், நான் கடவுளிடம் போய் எந்த முகத்தை வைத்துக் கொண்டு நிற்பது? ஆனால் இவர் நிச்சயம் மாற மாட்டார் எனக்கு தெரியும், அதனால் தான் பயன்படுத்துகிறோம். அது போன்றவர்களிடம் இந்த நற்செய்தி போய் சேர்க்காதீர்கள் என்று சொல்கிறார். யார் காணாமல் போய் தேடி தேடுகிறார்களோ, யார் கடவுளின் உறவை தேடி அலைகிறார்களோ அவர்களிடம் சென்று இந்த செய்தியை சொல்லுங்கள். அப்பொழுது என்ன நடக்கும் என்று சொல்கிறார் என்றால், என்ன பறைசாற்றுங்கள். அப்ப என்ன, நலம் குன்றியவர் நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள்.
இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். எல்லாமே உருவகம்தான். நீங்கள் நற்செய்தி அறிவித்து விட்டீர்கள் என்றால் அங்கே என்ன நடக்கிறது என்றால், நலம் குன்றிய ஆன்ம நலம் குன்றியவர்கள் குணமடைவார்கள். இறந்தோர் ஆன்மாவால் இறந்து விட்டார்கள், ஆன்மாவில் இறந்தவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள். மீண்டோர் அவர்கள் மனம் மாறிவிட்டால் இறந்து போனவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள். இறந்து போன ஆன்மாக்கள். தொழு நோயாளர், இந்த இந்த அதெல்லாம் அந்த அருங்கொடை இயக்கம் தான் ஆன்மீக தொழுநோய், தீராத நோய் என்று வரக்கூடியதுதான் தொழுநோய். தொழுநோய் என்றால் ஒரு அருவருக்கானதும் கூட இன்னொன்று குணமாகாத ஒரு நோய் என்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு உருவக வார்த்தை தான் தொழுநோய். எனவே தொழுநோயாளரை நலமாக்குங்கள். குணமே அடைய மாட்டான்னு இருக்கக்கூடிய அந்த எதிர் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய அருங்கொடை இயக்கத்தினரை கூட நம்மால் நலமாக்க முடியும் என்கிறார் இந்த நற்செய்தி அறிவிப்பின் மூலமாக. பேய்களை ஓட்டுங்கள். பேய்களை ஓட்டுதல் என்றால் அந்த வளமையை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேயின் மாயையை விட்டு விடுகிறாயா என்று கேட்கிறார்கள் அல்லவா திருமுழுக்கின் பொழுது. சாத்தானுடைய சாத்தானையும் சாத்தானுடைய மாயையும் விட்டு விடுகிறாயா என்று கேட்கிறார்கள் அல்லவா. அது யார் சாத்தான் என்றால் அந்த கடவுளின் குடும்பத்தை நம்பாதவன் என்பவன் சாத்தான். அவனுடைய மாயை என்ன என்றால் கடவுளின் குடும்பத்தை இருக்க வேண்டிய இடத்தில் அவன் ஒரு சுகபோக வாழ்வை காட்டுகிறான். அதுதான் அவனுடைய மாயை செயல். இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் ஒரு சுகபோக வாழ்வை காட்டினால் அது சாத்தானுடைய மாயை. அதுதான் பேய். அந்த மேல வச்சிருக்கிற அந்த விருப்பம் தான் பேய். அந்த பேயை ஓட்டிவிட வேண்டும். அப்பொழுது நமக்கு தெளிவாக கண் தெரியும். என்ன தெரியும்? கடவுளின் குடும்பம் கண்ணுக்கு நன்றாக தெரியும். அதுதான் என்ன சொல்கிறார், கொடையாக பெற்றீர்கள் கொடையாகவே வழங்குங்கள். என்ன ஒரு பெரிய வார்த்தையா கொடையா பெற்றதுன்னா இதாங்க பெரிய வார்த்தை. நற்செய்தி இங்க இருந்தாங்க இருக்கு புரிஞ்சுக்கிறது. என்னன்னா, இது நாம் சம்பளமாக பெறவில்லை. நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கு வெகுமதியாக அவர் கொடுப்பதில்லை, மாறாக கொடையாக கொடுக்கிறார். கொடை என்பது யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். வெகுமதி என்பது அந்த தகுதி பெற்றோருக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டும். தகுதி இல்லாதவருக்கு கொடுக்க முடியாது. ஆனால் கொடை என்பது பாத்திரம் அறிந்து பிச்சை எடு என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படி சொல்லவில்லை இயேசு. இயேசு அதுக்கு நேர்மாறாக சொல்கிறார். எவனுக்கு பிச்சை எடுக்க கூடாதோ அவனுக்கு நீ டபுளா பிச்சை எடுங்கிறார். பிச்சை கொடு. எவனுக்கு வந்து பிச்சை கொடுக்க கூடாதோ பாத்திரம் அறிந்து பார்க்கும் பொழுது இவன் தகுதியற்றவன் ஏமாற்றுகிறான் என்று தெரிகிறதா, அவனுக்கு டபுளா கொடு அப்படின்னு சொல்றவர் தான் இயேசு. அதனால் தகுதியை பார்க்காதே. அதோட உள்நோக்கம் என்னன்னா, நீ கொடுக்கும் பொழுது அவனுக்கு என்ன தகுதி நீ பார்க்காத, கடவுள் பார்த்துக்குவாரு. நீ கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடு என்று சொல்கிறார். அது போன்றால் அவர் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? நம்முடைய தகுதியை பார்க்கவில்லை, தகுதியின்மையை பார்க்கவில்லை, நம்முடைய நம்பிக்கையை எதிர்பார்க்கிறார். அதன் அடிப்படையில் தான் நற்கருணை பெறுகிறோம் தினமும். அது ஜெபத்தில் சொல்கிறோம், எங்களுடைய தகுதியின்மையை பார்க்காமல் எங்கள் நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து எனக்கு அதை கொடுங்கன்னு கேட்கிறோம். அதுதான் இங்கே கொடையாக பெற்றீர்கள் கொடையாக கொடுங்கள் என்றால், நீங்கள் கொடையாக பெற்றீர்கள் என்றால் இந்த உறவை பெற்றீர்கள். அதனால் இந்த உறவு பெறுவதற்கான செய்தியும் நீங்கள் கொடையாக கொடுங்கள். வெகுமதி எதிர்பார்க்காதீர்கள், தசம பாகம் கேட்காதீர்கள். பெந்தகோஸ்துக்காரர்கள் போல் தசம பாகம் கொடு என்று கேட்காதீர்கள். அதெல்லாம் அவர்கள் கொடையாக கொடுக்க மனதில்லாதவர்களாக செயல்படும் செயல். இறைவார்த்தை சொன்னால எனக்கு வரி கொடு அப்படின்னு வாங்குறாங்க, அது தவறு. அதனால நாம் திருச்சபையில் அது போன்று வரி போடுவதில்லை, மாறாக உண்டியல் கொடுக்குகிறார்கள். உங்களால் முடிந்ததை அதில் போடுங்கள் என்கிறார்கள் இல்லையா? சந்தா கட்டுகிறோம். சந்தா என்பது இவ்வளவுதான் நீ கட்டியாக வேண்டும், ஆயிரம் ரூபாய் கட்டணும், பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் என்று திருச்சபையில் வகுப்பதில்லை. ஏதோ ஐம்பது ரூபா முடியுமா, நூறு ரூபா முடியுமா, பத்து ரூபா முடியுமா, எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படின்னு குறிச்சிட்டு அதுதான் சந்தாவாக வசூல் செய்கிறார்கள். அதனால் கொடையாக கொடுக்கப்படுகிறது. கொடையாக கொடுக்கப்படுகிறது என்றால் எந்த இடத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வெகுமதி அல்ல. நான் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு, புண்ணியங்களுக்கு ஒரு பலனாக, சம்பளமாக கடவுள் இதை கொடுக்கவில்லை. மாறாக என்னவாக கொடுக்கிறார்? கொடையாக கொடுக்கிறார். அப்படின்னா அவர் மனசு இன்னர் கொடுக்கலாம்னு நினைச்சிட்டா யாருக்கு வேணும்னாலும் அவர் கொடுக்கலாம். அந்த தகுதியோடு நாம் போகும்பொழுதுதான் உடன்படிக்கை என்ற ஒரு நிலை வருகிறது. இந்த கொடையா யாருக்கு கொடுக்கிறார் என்றால் தன்னுடன் உடன்படிக்கை செய்து கொண்டவர் அனைவருக்கும் அதை இலவசமாக கொடையாக கொடுக்கிறார். அவருடைய உறவை, அதை குறித்த செய்தியையும் அது கொண்டு கொடுக்கிறார். எனவே நாமும் பிறருக்கு அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அந்த கொடையாக கொடுப்பது மட்டுமல்லாமல் இது கொடையாக கிடைப்பது என்பதையும் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென்.